மதன் கண்ணு தோறுங்க, பூச்சா பூனா என்ன மதன் கண்ணு தோறுங்க. எனி செக்ஸி வாய்ஸ் அப்படின்னா இன்ஜினியர் கவிதான்னு எழுதி வச்சிருவாரு. நீ யாருன்னே தெரியாது, திடீர்னு வந்து கிஸ் பண்ண சொன்னா நான் எப்படி கிஸ் பண்ணுவேன்? அதே மாதிரி தர லோக்கலான கேவலமான வாய்ஸ்னாலும் கவிதான்னு எழுதி வச்சிருவாரு.
ஏ எதுக்கு பேரை கெடுக்கிறதுனே வந்திருக்காளுங்க. ஏட்டையா இதை தூக்கி உள்ள போடுங்க.
யாருமே பேச முடியாது. பதினோரு வாய்ஸ் டெஸ்ட், பன்னெண்டு வாய்ஸ் டெஸ்ட், யாருமே பேச முடியல. கவிதாவை கூப்பிடுங்கன்னா அடிச்சிடுவேன்.
என்கிட்ட இருக்கிற மொத்த சந்தோஷத்தை நீ அழிச்சிட்ட, உன்கிட்ட இருக்கிற மொத்த சந்தோஷத்தை நான் அழிக்கிற பாக்குறியா பாக்குறியா பாரு.
எல்லா இடத்துலயும் நான் செலக்ட் ஆயிடுவேன். வாய்ஸ் டெஸ்ட்னு போனாலே ரிஜெக்ட் ஆனது இல்லை. ஆனால் சந்திரமுகில நான் ரிஜெக்ட் ஆனேன்.
அரே கொக்கா, ఈ రోజు దుర్గా అష్టమి.
அதுல எல்லாம் ஓகே.
அதுக்கப்புறம் லக்க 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 அது லக்க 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 வரல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ma'am, as a dubbing artist உங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? எந்த ப்ராஜெக்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் எப்படி போய்கிட்டு இருக்கு?
I don't remember when I started, but வந்து நைன்டி எயிட்டில் கார்டு எடுத்தேன். என்ன எங்கள் மாம் தான் எனக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. எங்கள் மம்மி will always say, நீ வந்து போய் டப்பிங் பேசு, நீ டப்பிங் பே. நான் அம்மாவுக்கு ஃபோன் பேசும்போது ஹலோ ஆ மம்மி சொல்லு மம்மி அப்படின்னு சொல்லும்போது, யார் அப்படின்னா, மம்மி கவி பேசுகிறேன் அப்படின்னா, நீயா என்ன குழந்தை மாதிரி இருக்கு குரல் அப்படின்னுவாங்க எங்கள் அம்மா. ஸோ அப்போது வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உனக்கு நான் கார்டு எடுக்கிறேன் கார்டு எடுக்கிறேன் கார்டு எடுக்கிறேன் அப்படின்னு. அம்மா கார்டெலாம் வேண்டாம், நான் வந்து டேரக்ஷன் தான் பண்ண போகிறேன், நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர போகிறேன், என்ன எங்கேயாவது போய் சேர்த்து விடுங்க அப்படிலாம் நான் தொந்தரவு கொடுப்பேன். இல்லை இல்லை நீ கார்டு எடுத்து அது ஒரு சைடில் இருக்கட்டும், when you have no job you can attend this அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நைன்டி எயிட்டில் அம்மா தான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போய் எனக்கு கார்டு எடுத்து கொடுத்தாங்க. அப்போ வந்து அப்போ கூட என்னை டப்பிங் இன்னைய வரைக்குமே என்னைய டப்பிங் கம்பல் பண்ணி தான் கூப்பிடுவாங்க. யூனியன்லேயும் சரி, நிறைய இன்சார்ஜஸும் சரி, கூப்பிட்ட உடனே நான் போக மாட்டேன். ஐ have அது என்னன்னா, I am more involved in writing, direction அப்படின்ற மாதிரி அந்த இன்வால்வ்மெண்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால I don't spend much, I don't give much time for dubbing.
ஏன் ma'am?
ஆனால் எனக்கு பேரு புகழ் காசு கொடுத்தது டப்பிங் தான். யாருமே பேச முடியாது. பதினோரு வாய்ஸ் டெஸ்ட், பன்னெண்டு வாய்ஸ் டெஸ்ட், யாருமே பேச முடியல. கவிதாவை கூப்பிடுங்கன்னா அடிச்சிருவேன். நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னாலுமே அடுத்த ஆர்டிஸ்ட்க்கு ஒரு ஜர்க்கு கொடுப்பேன். கவிதா உட்காந்துருக்காங்க, அப்புறம் எதுக்கு எங்களை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஜர்க்கு கொடுக்குற அளவுக்கு நான் வாழ்ந்திருக்கேன். I know that, I have realise that, I have experience that. அதனால் வந்து எனி செக்ஸி வாய்ஸ் அப்படின்னா இன்ஜினியர் கவிதான்னு எழுதி வச்சிருவாரு. அதே மாதிரி தர லோக்கலான கேவலமான வாய்ஸ்னாலும் கவிதான்னு எழுதி வச்சிருவாரு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நான் பேர் போனவ. எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்றது I don't remember. But ஒரு சீரியலுக்கு ஆங்கிலோ இண்டியனுக்கு பேசுறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. ஒரு கேரக்டர், ஒரு ஹீரோ கேரக்டர் வந்து ஆங்கிலோ இண்டியனாக மாறிடுவார்.
ஓகே.
அவருக்கு வந்து ரொம்ப ஃபெமினைனாக பேசணும், ஆங்கிலோ இண்டியன் ஸ்டைலில் பேசணும்னு சொல்லிட்டு. That was my first job I remember in A V M.
அதுக்கப்புறம் my actually very slow process. என்னை கூப்பிட்டா கூட நான் போக மாட்டேன். ரொம்ப கம்பல் பண்ணி சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க என் கூட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்கெல்லாம். இப்போது எங்கேயும் எப்போதும் Saravanan is my very dear friend.
ம்.
அதுக்கப்புறம் சாட்டை அன்பழகன், பொம்மருலு பாஸ்கி, நாங்கெல்லாம் ஒரே டீம். அப்போ சரவணன் படம் பண்ணும்போது இந்த கேரக்டர் சரவணன் எங்கேயாவது பார்த்தாலும் கவி நீ இதை தானே பேசுன அப்படின்னு என்ன சொல்லிடுவாப்ல. ஸோ அவங்கெல்லாம் பண்ணும்போது என்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டுருவாங்க. சரி அது வேறு தவிர்க்க முடியாது, I don't go for money, I it's friendship அப்படின்றதுனால போயிடுவேன். அதை மீறி வந்து when I am compelled for work I do that. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்புடால வந்து நிறைய பேர் வாய்ஸ் டெஸ்ட். சங்கீதா வந்து டிரான்ஸ்ஜெண்டராக நடிச்சிருப்பாப்ல, எக்கச்சக்க voice test. They call me. அப்போ வீரமணின்றவர் தான் incharge. They call he called me. I said இல்லை சார் நான் பிஸியாக இருக்கேன், அப்போ ஷூட்டில் இருக்கேன். I said I'm not coming அப்படின்னாப்புல. அப்புறம் அது வந்து வாய்ஸ் டெஸ்ட் சக்ஸஸ் ஆகல. They went to Bombay. அங்கே ஒரு லேடியோடு எடுத்தாங்க. அந்த தமிழ் ஸ்லாங் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு he came back. அதுக்கப்புறம் அகெயின் he call me. அப்போ டேரக்டர் வந்து சொன்னார், என்னங்க கவிதா கவிதா கவிதான்னு சொல்றீங்க, அந்த கவிதா வரமாட்டேங்கிறாப்லே அப்படின்னாரு டேரக்டர். அப்புறம் அந்த நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் கால் மீ, மேடம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கேன், சங்கீதா டிரான்ஸ்ஜெண்டராக நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே சார் நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ டேரக்டர் கூப்பிடுறாரே தவிர்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு, அவர் யாருனே தெரியாது பட் இருந்தாலுமே நம்ம டேரக்டர் அப்படின்னோடனே அது ஒரு ரெஸ்பெக்ட். போனேன். போனப்போ வாய்ஸ் டெஸ்ட் கொடுத்தேன். He was impressed. அப்போ நான் வெளியே வந்தேன். அப்போ இம்ப்ரெஸ்டுனா அவர் பல குரல் கேட்டுட்டு அவருக்கு இன்னும் ஜட்ஜ் பண்ணுற ஐடியா வரல அந்த டைம். அப்போ வெளியே வந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை நான் கொடுத்துருவேன். இது வாய்ஸ் டெஸ்ட் ஓகே இல்லை உங்களுக்கு, நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை நான் கொடுத்துருவேன், ஆனால் வேலை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு. எனக்கு பின்மண்ட வலி வந்துருச்சு சங்கீதாக்கு பேசும்போது.
மேம், இப்போ அந்த மூவி பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த டயலாக்ஸ் கொஞ்சம் ஏதாவது எங்களுக்கு சொல்லி காட்டுறீங்களா ப்ளீஸ்?
அதுதான் அவர் அசோக் சார் வந்து அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. அந்த படத்துல பெரிய ரேப் வந்துருச்சு எனக்கும் அவருக்கும். Is a very good friend now for me. என்னுடைய படமும் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு he appreciated me. அந்த படத்துல வந்து ah I don't remember the dialogues. ம்
என்கிட்ட இருக்கிற மொத்த சந்தோஷத்தை நீ அழிச்சிட்ட. உன்கிட்ட இருக்கிற மொத்த சந்தோஷத்தை நான் அழிக்கிற பாக்குறியா? பாக்குறியா? பாரு.
அதுக்கப்புறம்
இவ்ளோ நேரம் நல்லா நார்மலா பேசி டக்குன்னு அந்த ஒரு வாய்ஸ் எடுத்தோனே எனக்கு ஒரு மாரி பயமாயிருச்சு. எப்படி மேம்?
எஸ், அது வந்து ரொம்ப கஷ்டம்.
Oh my God!
ஆக்சுவலாக இது கூட கம்மி தான், ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினேன். பட் it was like அது என்னவோ தெரியல, அந்த படம் எஃப்எம்எஸ் சேட்டலைட் கொடுக்கலையா என்ன தெரியல. இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த படம் வந்து ஏர்ல வந்திருக்கும். ஏர்ல வந்து அவார்டுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த படம் எஃப்எம்எஸ் சேட்டலைட் கொடுக்கலையான்னு தெரியல, because இதில் இல்லை.
Wow! ஓகே.
ஏன் நான் இன்னும் அந்த எஃபெக்ட்ட விட்டே வெளிய வரல. மேம், ஒரு செக்ஸி வாய்ஸ்ல ஒரு செக்ஸி டயலாக் ஏதாவது சொல்லுங்க மேம்.
மன்மதன் படத்துல மந்த்ரா பேடிக்கு ஆக்சுவலாக நிறைய பேசினேன். படத்துல ரெண்டு சீன் மூணு சீன் தான், அதை சென்சார்ல கட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. மதன் கண்ணை தோறங்க, பூச்சா போனா என்ன மதன் கண்ணை தோறங்க அப்படின்னாப்புல. அப்புறம் அந்த இன்டர்வல் பிளாக் அப்போ ஒரு பொண்ணு அந்த டஸ்ட்பின் கிட்ட கிஸ் பண்ணுவாப்புல, அந்த பொண்ணுக்கும் நான் தான் வாய்ஸ் மாத்தி பேசினேன்.
ஓ! ஒரே படத்துல ரெண்டு, மூணு பேருக்கு நீங்க வாய்ஸ் மாத்திருக்கீங்க.
ஆ நான் நிறைய படத்துல ஆறு வயசு, பதினாறு வயசு, அறுபது வயசு வரைக்கும் பேசியிருக்கேன். இப்ப பிளாக் டவுன்னு ஒரு படம், அந்த படத்துல ஒரு எழுபத்தஞ்சு வயசு கிழவிக்கு பேசியிருக்கேன்.
டேலண்ட். ஆ.
நீ யாருன்னே தெரியாது, அப்ப நீ என்னை விட்டு போயிடுவியா செல்லம் அப்படின்ட்டு. அது வந்து அந்த அந்த பாட்டிக்கு நான் அதுவும் பெரிய voice test, they selected me. அது வந்து சவுண்ட் அண்ட் விஷன் பிளாக் டவுன்னு ஒரு சீரீஸ்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த டஸ்ட்பின்ல அந்த பொண்ணு கிஸ் பண்ண அந்த பொண்ணுக்கும் பேசியிருப்பேன்.
ஆ.
நீ யாருன்னே தெரியாது, திடீர்னு வந்து கிஸ் பண்ண சொன்னா நான் எப்படி கிஸ் பண்ணுவேன் அப்படின்னு. அது ஒன்று. ஸோ சரி, டப்பிங் ஆர்டிஸ்ட் அப்படின்றது உயிர் கொடுக்குற ஒரு விஷயம். அது என்ன மாதிரி வாய்ஸஸ் என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்னா அவங்கவுங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து இருக்கு. இப்போ நான் எடுக்கிற அளவுக்கு எல்லாருமே எடுத்துருவாங்களான்றது எனக்கு தெரியாது. சலார்லேயுமே ஒரு வில்லி கேரக்டருக்கு கொஞ்சம் பயங்கரமாக பேசியிருக்கேன்.
ம்.
And I am the voice for Wanda in Tamil and Telugu.
WandaVision.
Yes, I am the voice for Wanda. And that is what I'm a versatile. I differentiate my voices. I'm proud of it.
We are also proud of it. Ma'am, அந்த தர லோக்கல், இந்த தமிழ்ல தர லோக்கல் ஸ்லாங் அது ஒண்ணு பண்ணி காட்டிருங்க மேம் எங்களுக்கு.
ஏ எதுக்கு பேரை கெடுக்கிறதுனே வந்திருக்காளுங்க. ஏட்டையா இதை தூக்கி உள்ள போடுங்க. அஹ், அஹ்.
Oh my God!
<laughs>
ரொம்ப அழகா இருந்தது. மேம், இப்போ நீங்க இவ்ளோ டிஃபரெண்ட் வாய்ஸஸ், டிஃபரெண்ட் மாடுலேஷன்ல, டிஃபரெண்ட் ஏஜ் குரூப்புக்கு எடுத்துட்டு இருக்கீங்க. இது வந்து உங்க டேலண்ட்னு கன்சிடர் பண்ணலாமா? இது பை எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்ததா?
My talent.
Okay.
I can improve my talent as experience. It is not that experience. I never planned or never tried to learn dubbing. It was automat- automatically in me. So, direction அது நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு இடத்துல போய் சேர்ந்தேன். பட் வந்து டப்பிங்க்கு வந்து நான் கற்றுக்கிட்டு வரணும் இல்லை. இது அது மை அந்த credit goes to my mom. ஏன்னா மாம் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து எனக்கு கார்டு எடுத்தாங்க. எனக்கு கார்டு எடுக்கலைன்னா என்னால் பேசியிருக்க முடியாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஒரு படம் பிட்டு பேசினேன், அதுதான் ஃபர்ஸ்ட். அது வந்து டேக் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன்னு ஒரு படத்தில் வரும், திருமலை திருமலை.
ஆ.
அதில் வந்து நாலு டேக் டைவர்ஷன் வித விதமாக சொல்லியிருப்பேன். Take diversion, take diversion, take diversion, take diversion அப்படின்னு நாலு டைவர்ஷன் சொல்லி அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசின ஒரு பிட்டு படம். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நான் வந்து ரைட்டராக ஆயிட்டேன். நிறைய நீங்கள் இந்த Jet Li films, Jackie Chan films எல்லாம் வந்ததில்ல, அதில் முக்கால்வாசி ஃபிலிம்ஸ் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஃபிலிம்ஸ் ரைட்டராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
வாவ்!
வேன் ஹெல்சிங்க்கு தேட்டர் ஃபிலிம் நான் தான் ரைட்டரு.
Godfather three. So அதனால் வந்து என்னுடைய என்னுடைய my dream, my passion is more into டைரக்ஷன்ன்றதுனால I was more impressed, I was more happy working as a writer than doing dubbing. நான் ரைட்டராக படம் எடுக்கிறேன் இல்லைங்களா, ஒரு ப்ராஜெக்ட் ரைட்டராக நான் எடுக்கும்போது அதில் ஹீரோயினுக்கு பேசியிருப்பேன், அதில் வந்து ஆயா, அப்பத்தா, கிழவி, குமரி எல்லாருக்குமே பேசிடுவேன்.
ம்.
அந்த மாதிரி வாய்ஸ் மாற்றி பேச யாருமே கண்டுபிடிக்க முடியாது.
இப்ப கூட என்னால கண்டுபிடிக்க முடியல மேம். நேர்ல நீங்க உட்கார்ந்து பேசுறதுனால ஓகே அவங்க பேசுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது.
<laughs>
Ma'am
ஆனா என்ன கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுனவங்க, என்ன தெரிஞ்சவங்களுக்கு என் வாய்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. எனக்கு இந்த டப்பிங் you யூனியன்ல இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல கேர்ள்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுல சிந்துன்னு ஒரு பொண்ணு, like she always she's after me. நான் அந்த பொண்ணை பெருசாக பார்த்ததில்ல, ரொம்ப பழக்கம் கிடையாது. But she always keeps texting me, ma'am ma'am, and she calls me bro bro இது எப்படி பேசுனீங்க ப்ரோ, இது எப்படி பண்ணீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு she is always எப்பயுமே ஒரு நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாலுமே ஆல்மோஸ்ட் எவ்ரிடே மெசேஜ், ப்ரோ இந்த ட்ரெஸ். She was like ரொம்ப என்னை அட்மையர் பண்ணி சொல்லுவாங்க. அவங்க வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசின படத்தை வந்து வீடியோ எடுத்து அதை எனக்கு அனுப்பி, மேம் இது உங்கள் வாய்ஸ் தானே அப்படின்னாங்க. I said, oh my God, not bad. So there are people who like என்னுடைய வாய்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு நான் ஒரு ரீச்சில் இருக்கேன். So there are people, there are fan followers for me. I am happy about that.
we are happy about it too. இப்போ பார்த்தீங்கன்னா, நெறைய படங்கள்ல வந்து அதுவும் மெயினா அ இங்கிலீஷ் லாங்குவேஜ் மூவிஸ வந்துட்டு தமிழ்ல டப் பண்ணி கொண்டு வரும்போது, டப்பிங் ஆர்டிஸ்ட்க்கு பதிலா இங்க வந்துட்டு சவுத் இந்தியாலயோ இல்லாட்டி இந்தியன் ஆக்டர்ஸ் யார் டாப் ஆக்டர்ஸா இருக்காங்களோ, அவங்கள யூஸ் பண்ணி டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இத நீங்க எப்படி மேம் பார்க்குறீங்க?
Mufasa yeah like ஆமாம், நானும் பார்த்தேன், நல்லா இருக்குது, குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் எங்கள் மாடுலேஷன் அவங்க கொடுக்க முடியாது. டார்சானில் வந்து ஒரு ஸ்னேக் கேரக்டர் வரும் பார்த்தீங்களா? டார்சானுக்கு my brother would have spoken, தாருக்கு எங்கள் அண்ணன் தான் பேசியிருப்பாப்புல.
wow!
எங்கள் அண்ணனுடைய மாடுலேஷன், எங்கள் அண்ணனுடைய அந்த பிஞ்ச், அந்த எசன்ஸை அரவிந்த் சாமியை கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு இது வந்து ஒரு சவாலாக சொல்கிறேன், ஒரு சேலஞ்சாக சொல்கிறேன். இல்லாட்டி இன்னொரு ஒரு ஒரு ஸ்னேக் கேரக்டரை ஸ்ரீலேகான்னு ஒரு லேடி பேசியிருப்பாங்க. அந்த அம்மா பேசின மாதிரி I was like shocked. நானே இம்ப்ரெஸ் ஆகி யார் பேசினா இது அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த ஸ்னேக்குக்கு அதோட பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ட்ரிஷாவையோ இல்லை சாய் பல்லவியோ இல்லை அமலா பாலையோ பேச சொல்லுங்க பார்ப்போம். டப்பிங் ஆர்டிஸ்ட் வேற, அது வந்து உயிர் கொடுக்குற விஷயம், அதை கற்றுப்பாங்க. எங்களுக்கு இப்போ ட்ரைனிங் எல்லாம் இப்போ புதுசாக நிறைய பிள்ளைங்க வந்துட்டாங்க, அதனால ட்ரைனிங் எல்லாம் நடக்குது யூனியனில். They teach us languages, they teach us training, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். We have so much of um, facilities in our union. அது வந்து big thanks to Mister Radharavi and Mister Kathiravan. அப்புறம் அந்த யூனியனை கட்டி காப்பாற்றி நிறுத்துகிற நாலு பேர், Ammu, Shajida, Sathish, Kathiravan. I big big salute for all of them.
Ma'am, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். நீங்க வந்துட்டு ஆக்சுவலி சந்திரமுகில ஜோ மேம்க்காக நீங்க தான் டப்பிங் பண்ண வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு.
Yes, I was called for a voice test. But ஆக்சுவலாக நான் வந்து நிறைய விஷயங்கள் பெருமையாக சொல்லுவேன். எல்லா இடத்துலையும் நான் செலக்ட் ஆகிடுவேன். வாய்ஸ் டெஸ்ட்னு போனாலே ரிஜெக்ட் ஆனது இல்லைன்னு. ஆனால் சந்திரமுகியில் நான் ரிஜெக்ட் ஆனேன். என்னென்னா எல்லாமே
அரே கொக்கா, ఈ రోజు దుర్గా అష్టమి.
அதில் எல்லாம் ஓகே.
அதுக்கப்புறம் వద్దు వద్దు లక లక లక, அந்த லக்க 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 வரல.
டயலாக் எல்லாம் எழுதிட்டு எடுத்துட்டாரு இன்ஜினியர்.
ஓகே.
அந்த லக்க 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 வரல. ஐயோ, one more sir sir please, one more one more one மோர்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். அந்த லக்க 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 வரவே இல்லை எனக்கு, கடைசி வரைக்கும் வரல. I was rejected. I really எனக்கு ரொம்ப அஷேமிங்காக இருந்தது. என்னடா இது இவ்வளோ பெரிய மேட்ரு நம்ம லக்க லக்க வரலையே. நான் வீட்டில் வந்துலாம் ப்ராக்டிஸ் பண்ணேன். But I was rejected in that film. அது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் ஒரு சவுண்ட் இன்ஜினியர் தாட் மீ, நீ ஏன் லக்க லக்கன்னு சொன்ன, கலகலன்னு சொன்னா கரெக்டாக வந்திருக்குமேன்னு பார்த்தீங்கன்னா,
கல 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 கல.
அட பாவி, நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கடா போயிருந்த அப்படின்னு நான் யோசிச்சேன்.
எங்க சாமி இருந்த நீ இத்தன நாளா?
ஆமா,
Speaking of your movie, என்ன ஜானர் மேம்?
yes, இது வந்து we can say it as a crime. அதாவது சிசிடிவியில் பதிந்த நிகழ்வுகள் மறைக்கப்பட்டதை பற்றி தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.